காமராஜர் துறைமுகத்தினுடைய பங்குகளை பெற்று இன்றைய தினம் பொருளாதார ரீதியாக ஓரளவிற்கு முன்னுக்கு வந்து கொண்டிருக்கிற இந்த துறைமுகம் இப்பொழுது மிகப்பெரிய சவாலை சந்திக்க இருக்கிறது. ஏனென்றால் மத்திய அரசு காமராஜர் துறைமுகத்தினுடைய பங்குகளை பங்கு சந்தையில் விற்பதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அப்படி விற்பார்களேயானால் அதை பெரு முதலாளிகள் அதானி உள்பட பன்னாட்டு மூலதனங்கள் அதை வாங்கக்கூடிய அபாயம் இருக்கிறது. பிறகு KamarajarPort தனியார் வசம் ஆகும். இதற்கிடையில் சென்னை துறைமுக மருத்துவமனையை கூட தனியாருக்கு தாரை வார்க்க போகிறார்கள் என்ற செய்தி அரசல் புரசலாக வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த வேலைநிறுத்தம் செய்வதன் மூலமாகத்தான் தொழிற்சங்கங்கள் இன்றைய தினமும் ஒரு பலமான சங்கமாக இருக்கிறது. சங்கங்கள் சொன்னால் தொழிலாளர்கள் உடனே வேலைநிறுத்தத்தில் இறங்குவார்கள் என்ற அச்சத்தில் நிர்வாகம் நம்மிடையே பேசக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே இந்த வேலைநிறுத்த போராட்டத்தில் சென்னை துறைமுக தொழிலாளர்கள் 100% பங்கு கொண்டு இதை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று உங்களை மெத்த பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சென்னை துறைமுகத்தில் இருக்கிற தொழிலாளர்களுடைய எண்ணிக்கையை குறைக்க வேண்டும். அதில் கோர் ஆக்டிவிட்டி எது, நான் கோர் ஆக்டிவிட்டி எது என்பதெல்லாம் கேட்டிருக்கிறார்கள். இதற்கிடையில் சில தொழிலாளர்கள் நம்மிடையே கேட்கிறார்கள், வேலை நிறுத்தத்தில் கலந்து கொண்டால் என்ன நஷ்டம்? ஒரு நஷ்டமும் இல்லை. நோ ஒர்க் நோ பே. நீங்கள் ஒரு நாள் வேலைக்கு வரவில்லை என்றால் வராத நாட்களுக்கு சம்பளம் பிடிப்பார்கள், அவ்வளவுதான். ஆனால் இதை காரணம் காட்டி நீங்கள் வேலைநிறுத்தத்தில் கலந்து கொள்ளாமல் இருந்தால் சந்திக்கப் போகிற நஷ்டங்கள் ஏராளமாக இருக்கும். அன்பார்ந்த சென்னை துறைமுக தொழிலாளர் தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். வருகிற 12ஆம் தேதி இந்த மாதம் நாடு முழுவதும் ஒரு அகில இந்திய பொது வேலை நிறுத்தம் நடைபெற இருக்கிறது. ஒரு 40-45 கோடி உழைப்பாளி மக்கள் இந்த தேசம் முழுவதும் அன்றைய தினம் ஒரு நாள் இந்த அரசை நிறுத்தப் போகிறார்கள், சம்பிக்க செய்ய போகிறார்கள். காரணம் நீங்கள் எல்லாம் அறிந்ததுதான். கிட்டத்தட்ட 150 ஆண்டுகளாக தொழிலாளர்கள் போராடி பெற்ற அனைத்து உரிமைகளையும் பிடுங்குகிற மாதிரி, பறிக்கிற மாதிரி இந்த 29 தொழிலாளர் நல சட்டங்களை 4 தொழிலாளர் தொகுப்புகளாக அரசு வெளியிட்டு தொழிற்சங்கங்கள் எல்லாம் இல்லாமல் முடமாக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இதை அமுல்படுத்தியிருக்கிறார்கள். ஆகவே 10 மத்திய தொழிற்சங்கங்கள் இந்த அறைகூவலை விடுத்திருக்கிறது. இதையொட்டி அகில இந்திய துறைமுக தொழிலாளர்களும் நமது அங்கீகரிக்கப்பட்ட 6 சம்மேளனங்களும் ஒன்றிணைந்து ஜனவரி மாதம் 6, 7 தேதிகளிலே விசாகப்பட்டினத்திலே நடைபெற்ற அந்த நேஷனல் கோஆர்டினேஷன் கமிட்டி என்ற கூட்டத்தில் எடுத்த முடிவை, அதே போல சென்னை துறைமுகத்தில் இருக்கிற அங்கீகரிக்கப்பட்ட சங்கங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இதை அமுல்படுத்துவது என்ற முடிவில் இந்த வேலை நிறுத்தத்திற்கு நாம் அழைப்பு கொடுத்திருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், சென்னை துறைமுக தொழிலாளர்கள் பல்வேறு சவால்களை இன்றைய தினம் சந்திக்கிறார்கள். ஏற்கனவே சென்ற 2 ஒப்பந்தங்களிலே போடப்பட்ட ஒப்பந்தங்களில் இருக்கிற பல்வேறு சரத்துக்களை இன்றைய தினம் வரை துறைமுக நிர்வாகமோ மத்திய அரசோ அமுல்படுத்த எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. குறிப்பாக ஸ்டாக்னேஷன், அதே போல ஏற்கனவே ஒப்புக்கொண்ட PLR productivity linked reward என்கிற போனஸ் சுமார் 2021 கடந்த 5 ஆண்டுகளாக நிலுவையில் இருக்கிற போனஸ், இப்படி பல்வேறு பிரச்சனைகளை உடனுக்குடன் தீர்த்து வைக்க வேண்டிய பிரச்சனைகளை தீர்க்காமல் இருக்கிறது அரசு என்பதை நாம் அறிவோம். இதே நேரத்தில் சென்னை துறைமுகம் சந்திக்கிற பல்வேறு சவால்களும் இருக்கிறது. என்ன, ஒருபுறம் காமராஜர் துறைமுகத்தினுடைய பங்குகளை பெற்று இன்றைய தினம் பொருளாதார ரீதியாக ஓரளவிற்கு முன்னுக்கு வந்து கொண்டிருக்கிற இந்த துறைமுகம் இப்பொழுது மிகப்பெரிய சவாலை சந்திக்க இருக்கிறது. ஏனென்றால் மத்திய அரசு காமராஜர் துறைமுகத்தினுடைய பங்குகளை பங்கு சந்தையில் விற்பதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அப்படி விற்பார்களேயானால் அதை பெரு முதலாளிகள் அதானி உள்பட பன்னாட்டு மூலதனங்கள் அதை வாங்கக்கூடிய அபாயம் இருக்கிறது. பிறகு KamarajarPort தனியார் வசம் ஆகும். அதே போல சென்னை துறைமுகம் உள்பட பல்வேறு துறைமுகங்களை கார்ப்பரேட் கம்பெனிகளாக மாற்ற மேஜர் போர்ட் அத்தாரிட்டிஸ் ஆக்ட் என்கிற சட்டத்தை திருத்துவதற்கு அரசு மிக முயற்சி செய்து கொண்டிருக்கிறது என்பதும் நீங்கள் அறிந்த விஷயம். இதற்கிடையில் சென்னை துறைமுக மருத்துவமனையை கூட தனியாருக்கு தாரை வார்க்க போகிறார்கள் என்ற செய்தி அரசல் புரசலாக வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த வேலைநிறுத்தம் செய்வதன் மூலமாகத்தான் தொழிற்சங்கங்கள் இன்றைய தினமும் ஒரு பலமான சங்கமாக இருக்கிறது. சங்கங்கள் சொன்னால் தொழிலாளர்கள் உடனே வேலைநிறுத்தத்தில் இறங்குவார்கள் என்ற அச்சத்தில் நிர்வாகம் நம்மிடையே பேசக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே இந்த வேலைநிறுத்த போராட்டத்தில் சென்னை துறைமுக தொழிலாளர்கள் 100% பங்கு கொண்டு இதை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று உங்களை மெத்த பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இதற்கிடையில் சில தொழிலாளர்கள் நம்மிடையே கேட்கிறார்கள், வேலை நிறுத்தத்தில் கலந்து கொண்டால் என்ன நஷ்டம்? ஒரு நஷ்டமும் இல்லை. நோ ஒர்க் நோ பே. நீங்கள் ஒரு நாள் வேலைக்கு வரவில்லை என்றால் வராத நாட்களுக்கு சம்பளம் பிடிப்பார்கள், அவ்வளவுதான். ஆனால் இதை காரணம் காட்டி நீங்கள் வேலைநிறுத்தத்தில் கலந்து கொள்ளாமல் இருந்தால் சந்திக்கப் போகிற நஷ்டங்கள் ஏராளமாக இருக்கும். எதிர்வரும் காலங்கள் மிக மோசமானது.
உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே நிலுவையில் இருக்கிற அந்த சம்பள உயர்வு ஒப்பந்தம் இந்த ஆண்டு டிசம்பரில் முடிவுக்கு வருகிறது. வருகிற 1/1/2027 முதல் புதிய சம்பள உயர்வை அமலுக்கு கொண்டு வர வேண்டும். அது எப்படி இருக்கும் என்ன என்று தெரியவில்லை. ஆகவே தொழிற்சங்கங்கள் கொடுக்கிற அறைகூவலை ஏற்று துறைமுக தொழிலாளர்கள் ஒரு வலுவான போராட்டத்தை முன்னெடுக்கவில்லை என்றால், தொழிற்சங்கங்களுடைய அறைகூவலை ஏற்று இந்த வேலைநிறுத்த போராட்டத்தை வெற்றி பெறச் செய்யவில்லை என்றால், நிர்வாகமும் அரசும் இனி தொழிற்சங்கத்தால் எதுவும் நடக்க முடியாது என்ற எண்ணத்திற்கு வந்தால் நாம் சந்திக்கிற பல்வேறு பிரச்சனைகளை எதிர்வரும் காலத்தில் மிக சிரமப்பட்டு தான் நிவர்த்தனை செய்ய வேண்டி இருக்கும். இதற்கு மட்டுமில்லாமல் ஒன்றன் பின் ஒன்றாக பல்வேறு சுற்றறிக்கைகளை அரசு அனுப்பி கொண்டிருக்கிறது. சென்னை துறைமுகத்தில் இருக்கிற தொழிலாளர்களுடைய எண்ணிக்கை குறைக்க வேண்டும், அதில் கோர் ஆக்டிவிட்டி எது, நான் கோர் ஆக்டிவிட்டி எது என்பதெல்லாம் கேட்டிருக்கிறார்கள். ஆகவே ஒரு சவாலான காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். இந்த சூழலில் துறைமுக தொழிற்சங்கங்களெல்லாம் ஒன்றுபட்டு ஒரு அறைகூவல் விடுத்திருக்கிறார்கள். இந்த அறைகூவலை ஏற்று நீங்களாகவே தானாக முன்வந்து வருகிற பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி அன்று நடைபெற இருக்கிற ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்தத்தை நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும். அனைத்து தொழிற்சங்கங்களின் சார்பாக, அங்கீகரிக்கப்பட்ட சார்பாக, அதனுடைய ஒருங்கிணைப்பாளர் என்ற முறையில் உங்களை மெத்த பணிவன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நாடு முழுவதும் இருக்கிற 45,000 உழைப்பாளி மக்கள் செய்கிற இந்த அகில இந்திய வேலைநிறுத்தத்தில் நாமும் இணைவோம், தேசிய நீரோட்டத்தில் கலப்போம். அகில இந்திய துறைமுக தொழிலாளருடைய வேலைநிறுத்தத்தோடு சென்னை துறைமுக தொழிலாளரும் சளைத்தவர்கள் என்ற என்பதை நிரூபிப்போம். அன்றைய தினம் வேலைநிறுத்தத்தை வெற்றி பெறச் செய்வோம். நன்றி, வணக்கம்.